தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் சங்கத்தின் சார்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்டம் சேர்மாதேவி வட்டம் தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் சங்கத்தின் சார்பாக தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் மாநில சங்கத்தின் முடிவுப்படி நீண்ட நாள் கோரிக்கைகள் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கவனத்தை ஈர்க்கும் வகையில் நவம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மாலை காலை ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் மணிக்கு சேரன்மகாதேவி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வைத்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமும், நான்கு பன்னிரண்டின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மாலை காலை ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் மணிக்கு சேரன்மகாதேவி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் வைத்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமும், டிசம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மாலை காலை ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் மணிக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அமைதியாக முறையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமும், பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று காலை ஒன்பது மணியளவில் மாநில தலைநகர் சென்னை சேப்பாக்கம் எழிலகம் முன்பு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு நாள் அடையாளம் உண்ணாவிரத போராட்டத்தில் அம்பாசமுத்திரம் வட்டம், சேரன்மாதேவி வட்டம் கிராம உதவியாளர்கள் முழுமையாக போராட்டத்தில் கலந்து கொள்வதென தீர்மானம் நிறைவேறப்பட்டது. இக்கூட்டத்திற்கு சேரன்மகாதேவி வட்ட செயலாளர் பாலசுப்பிரமணியன் முன்னிலையில் மாவட்ட மகளிர் அணி தலைவி கனக லட்சுமி வரவேற்புரை, மாநில தலைவர் முத்தையா, மாநில செயலாளர் பிச்சுக்குட்டி, மாநில செயலாளர் நாராயணன், மாவட்ட தலைவர் பாலகிருஷ்ணன், மாவட்ட செயலாளர் கோபால், மாவட்ட பொருளாளர் முகமது ரபிக், மாவட்ட துணை செயலாளர் செல்வகுமார், மாவட்ட துணைத் தலைவர் மாரிமுத்து, அம்பை வட்ட செயலாளர் சிவக்குமார், மாவட்ட மகளிர் அணி பொருளாளர் சுப்புலட்சுமி ஆகியோர் சிறப்புரை ஆற்றினர். கூட்டத்திற்கு வட்ட தலைவர் அண்ணாதுரை, வட்டச் செயலாளர் பாலசுப்பிரமணியன், வட்ட பொருளாளர் சேதுராமனந்தம் மற்றும் பல கிராம உதவியாளர்கள் கலந்து கொண்டனர்.
பாலசுப்ரமணியன் அண்ணன் அவர்களே, ஆம், பொருளாளர் நம்ம சேதுராமன் அண்ணன் அவர்களே, மாவட்ட தலைவர் பாலகிருஷ்ணன் அண்ணன் அவர்களே, இருபத்தி அஞ்சு பதினொன்று இருபத்தி நாலு அன்று நம்ம வட்டாட்சியர் அலுவலகத்தை வச்சு மாலை ஐந்தரை மணிக்கு நம்ம ஒரு போராட்டம் நடத்துறோம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். அதுக்கு எல்லாருமே நம்ம ச- சங்கத்துல நம்ம எல்லாருமே ஒருத்தர் கூட விடுபடாம கலந்து கொள்ளணும். இன்னைக்கு வந்திருக்காங்க எல்லாரும். முன்னிலிருந்து வராம இருக்கிறதும் திங்கட்கிழமை அன்னைக்கு எல்லாத்தையும் வர சொல்லி சொல்லிருங்க. நம்ம கூட்டத்தை காமிச்சாதான் அவங்க என்ன, நம்ம எப்போதுமே ஆரம்பத்துல இருந்தே நாங்களாம் முன்னாடி அங்க அப்பையில இருக்கும்போது அந்த மாதிரிலாம் வருவாங்க, என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது, வெளியில இருந்து அப்படின்னு போயிருவோம். ஆனா ஆரம்பத்துல இருந்தே அவங்க போராடி போராடி ஒண்ணுன்னா வாங்கினாங்க. இப்போ என்னன்னா ஒண்ணு கே ஒண்ணு கேட்கும் போது அந்த கவர்மெண்ட் ஒண்ணு நம்ம கிட்ட எடுத்துருது. இவங்க இதெல்லாம் கேட்காங்க அப்படின்னு பி கிரேட் நம்ம கேட்டுட்டே இருந்தோம். கடைசியில அவங்க என்ன இருந்தாங்க, சிடிஎஸ் இருக்கிறத நிப்பாட்டினாங்க, அதை போராடி வாங்கணும். அப்புறம் அந்த ஊனமுற்றோர்களை நிப்பாட்டினாங்க, அதை போராடி வாங்கணும். இப்போ முப்பத்தி மூணாவது ஜிஓ படி அதை நிப்பாட்டிட்டாங்க. இப்படி ஒவ்வொன்றா நம்ம கிட்ட பி கிரேடை கேட்க விடாத அளவுக்கு நம்ம ஒண்ணு ஒன்னையா தடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இதை நம்ம போராடுவோம், அதை நிறுத்துவாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய கோரிக்கை. இன்னும் நம்ம இதை விடாதபடியா பி கிரேடையும் வாங்கி.
நம்ம வட்டத்துல இருந்து ஒரு நபர் கூட வரல, நம்ம வட்டத்துல ஒரு நபர் வரல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை
கூட்டத்தை தலைமையேற்று கலந்து கொண்டிருக்கும் வட்ட தலைவர் அண்ணாதுரை அவர்களே, மாநில மாநில தலைவர் அண்ணன் அவர்களே, மாநில மாநில செயலாளர் அண்ணன் திருப்பதி அவர்களே, மாநில செயலாளர் அண்ணன் நாராயணன் அவர்களே, மாநில மாவட்ட தலைவர் அண்ணாச்சி பாலகிருஷ்ணன் அவர்களே, மாவட்ட பொருளாளர் அண்ணன் முகமது ரஃபீக் அவர்களே மற்றும் நமது வட்ட நிர்வாகிகள் வட்ட பொருளாளர் சேதுராமன் அவர்களே மற்றும் வட்ட ஒருங்கிணைப்பாளர் பாக்கியராஜ் அவர்களே, வட்ட அமைப்பு செயலாளர் கவாசிக் அவர்களே, வட்ட அமைப்பு செயலாளர் கவாசிக் அவர்களே, அவை வட்ட பிரதிநிதி பணமல பெருமாள் அவர்களே மற்றும் அம்பை வட்டத்திலிருந்து வந்திருக்கும் அனைத்து நிர்வாகிகளே, அனைத்து கிராம தலைவர்களே, இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணிக்கு மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளோம். நமது நாலு கோரிக்கைகளை வலியுறுத்தி அதற்கு அனைவரும் ஒற்றுமையாக இருந்து அந்த கூட்டத்தை நடத்தி நமது நாலாவது கோரிக்கைகளை வெற்றி பெற செய்ய வேண்டுகிறேன். மேலும் கோட்டாட்சியர் அவர்களும் மேலும் மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்களும் அனைத்திலும் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு நமது நாலாவது கோரிக்கைகளை வென்றெடுக்கிற பாடுபடும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வரவேற்கின்றோம். மேலும் அங்க செயல்படுத்திய அந்த செயலை நம்ம உறுப்பினர்கள் அனைவரும் அம்பை வட்டமாக இருந்தாலும் சரி, சேர்வை வட்டமாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டு மாநில நிர்வாகம் எடுக்கக்கூடிய முடிவுக்கு பின்தொடர்ந்து அவரோட வழியில அவரோட வழியில நம்ம போயிட்டு நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சில கோரிக்கைகளை அரசை வந்து நம்ம எவ்வளவோ எதிர்பார்த்தோம் செய்வாங்கன்னு சொல்லி, ஆனால் இதுவரைக்கும் அரசு சொன்ன எந்த ஒரு விஷயமும் எல்லா இவங்களுக்கெல்லாம் செஞ்சிருக்காங்க, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தான். நம்மளுக்கு மட்டும் இது வரைக்கும் எந்த விதமான ஒரு இதுவும் செய்யலை. செய்யணும்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் செய்யற மாதிரி தெரியல. இந்த இருக்கக்கூடிய இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள இந்த இதுல வந்து நம்ம பின்தொடர்ந்து நம்ம போய் கொஞ்சம் ஆர்ப்பாட்டம் அளவு பண்ணினா தான் நமக்கு கிடைக்கிற சுச்சுவேஷன் உருவாயிட்டு. இதை இந்த அரசு நம்ம வரலன்னு சொன்னா இனி எந்த அரசு வந்தாலும் நம்மளுக்கு செய்ய போறதில்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கு நம்ம ஒற்றுமையா இருந்து நம்ம உறுப்பினர்கள் வந்து எல்லாருக்கிட்டையும் நம்ம தகவல் சொல்றோம். ஆனா கூட வேலை பார்க்கக்கூடிய உங்களுடைய நட்பு ரீதியா இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் எல்லாத்தையுமே நீங்க போன் அடிச்சு கண்டிப்பா நீங்க போகணுங்கிறத நீங்க தான் ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில நீங்க பேசி.
நம்ம ஏற்கனவே வந்து மாவட்ட தலைவர் வந்து திருநெல்வேலி தலைவர் சொன்னேன், வட்ட நிர்வாகிகள் வந்து ஆலோசனை நடத்தணும். வந்து இந்த ஆலோசனை படி வந்து இருபத்தி பதினஞ்சு எல்லா கூட்டத்தையும் கண்டிப்பான முறையில் அனைத்து வட்டத்திலையும் அனைத்து உறுப்பினரும் தவறாமல் கலந்து கொள்ளணும். அதாவது ஒரு உறுப்பினரோட வரலன்னா சொல்ற வட்டத்தில் உள்ள தலைவர் சொன்ன மாதிரி நம்ம உண்டாகும் நம்மளோட சேர்ந்த காரணம் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். நம்மளோட ஒற்றுமையை படிப்பு கருத்து வரணும்னா நம்மளால கண்டிப்பாக வந்து அதிகாரிகள் வந்து நம்மளோட பலவீனத்தை காட்ட முடியும், பலத்தை காட்டவே முடியாதுங்கிறது உண்மை. அதுபோல் என்ன, நம்ம வந்து அரசாங்கம் கொடுக்கணுங்கிறது நம்ம நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்ததான் திருப்பி போய் கதை படிக்கிறது கொடுத்துட்டு பண்ணிட்டாங்க. அது போக என்ன வந்து டீ கிரேடு வந்து நம்மளுடைய ஆரம்ப கோரிக்கை அது வந்து அது போக என்ன, நம்மளுடைய மாநிலத்தில் வெயிலோட அளவு வந்து நிலவோட அளவு வந்து வெயில் போனாலும் தெரியும் மாதிரி நம்மளோட மாநிலத்தில் வந்து நம்ம மாவட்டத்தில் நமக்கு தெரிய உண்மை. நம்ம மாநிலத்தில் வேற மாநிலத்திலே இருந்தாங்கன்னா நம்மளோட எந்த முடிவு சொன்னாங்க அவ்வளவு சரி, நம்ம வந்து உடனே உடனே நம்ம டக்குன்னு.
இது பண்ண முடியாது. அதனால இப்போ போட்டிருக்க மூணு ஆர்ப்பாட்டமும் கண்டிப்பா நம்ம நடத்துவோம். அப்படி இல்லை அப்படின்னா அண்ணன் சொன்ன மாதிரி எழுபது இடத்துல போய் நம்ம போய் என்ன போராட்டம் நம்ம கூட்டத்தை கொண்டு போய் காமிப்போம். காமிச்சாதான் அவனுக்கு இவ்வளவு பேர் இருக்காங்களா, அப்ப என்ன பண்றாங்க, அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்பாங்க. தயவு செய்து எல்லாருக்கும் எவ்வளவு இது இருந்தாலும் சரி, என்ன இதா இருந்தாலும் சரி, அன்னைக்கு போட்டு இருக்கு அந்தந்த வட்டத்துல அந்தந்த கோட்டாட்சி தலைவர்ல லாஸ்ட்ல மாவட்ட ஆட்சித் தலைவர் வந்து எல்லாத்தையும் கலந்துக்கிட்டு வராதவங்க நம்மளும் கொஞ்சம் கூட கொஞ்சம் பிரச்சனை பண்ணி அவங்க வர வச்சு இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு இருக்கு, நம்மளுக்கு கவனி இல்லை, நம்ம மக்களுக்கு கவனி இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம மக்களை எல்லாத்தையும் கூட்டி கொண்டு அவ்வளோ பெரிய கூட்டத்தை கொஞ்சம் காமிச்சு அந்த ஆர்ப்பாட்டத்தை நல்லபடியாக முடிச்சு முதல்ல வட்டத்தை இது பண்ணுங்க, ரெண்டாவது எங்கள் கோட்டாட்சி தலைவர் இது பண்ணிங்க, மூணாவது நம்ம மாவட்ட தலைவர் அனைத்து பேரும் அனைத்து கிராம நிர்வாகங்களும் அனைத்து வட்டத்திலையும் வந்து நல்லா கலந்து கொண்டு நம்ம எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கு நம்ம திருநெல்வேலியிலையும் காமிக்கணும். ஏன்னா அண்ணன் வந்து திருநெல்வேலியில இருக்காங்க. அதனால நம்ம இதை காமிச்சு நம்ம ஒரு அளவு திருநெல்வேலியில் முடியுது இல்லையா ஒரு அளவு ஒரு முடிவு தெரியும். அதனால அனைத்து வட்ட கிராம நிர்வாக கிராம உதவியாளர் அனைவரும் சகோதர சகோதரிகளும் அந்த மூணு இதுக்கும் நல்லபடியாக வந்து கலந்துக்கிட்டு என்ன பார்த்து தரபடி எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
வட்டத்தின் சார்பாக அம்பையில் நடை சேர்மாதேவியில் நடைபெறும் கூட்டத்திற்கு தலைமையேற்றுள்ள அருமை சகோதரர் அண்ணாதுரை அவர்களுக்கும், முன்னிலை வகிக்கிற அம்பை வட்ட தலைவர் அருமை சகோதரர் கோவிந்தராஜ் அவர்களுக்கும், அம்பை முதல் கோரிக்கையாக டி கிரேடை நம்ம போராடி வந்து வென்றெடுக்கணும்னு நினைக்கக்கூடிய நேரத்துல ஒண்ணு ஒண்ணா கனகராஜ் சொன்ன மாதிரி ஒண்ணு ஒண்ணா பறிச்சாங்க. ஏன்னா இவங்க டி கிரேடுக்கு சாங்க போராடக்கூடாது, அதனால இந்த ஊர்ல பறிச்சா இதுக்கு போயிட்டு அதை விட்டுருவாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இனி இனி வந்து அந்தோட இது இருக்காம ஒட்டு மொத்தமா நம்ம வந்து முதல் கோரிக்கை டி கிரேடை வந்து வலுவா வச்சு நம்ம இது பண்ணணும். முதல்ல கரணடிப்படை வேலையை முப்பத்தி மூணு ஜீவோ வந்து திருத்தம் செஞ்சு அதுல நம்மளோட இதை நீக்கி நம்மளுக்கு கரணடிப்படை வேலை வந்து கட்டாயம் தரதுக்கு முழு இதா வந்து இந்த நாங்குநேரி நடந்த மாநில செயற்குழு கூட்டத்துல முடிவின்படி பதி இருபத்தி அஞ்சு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அந்தந்த வட்டாட்சியர் அலுவலகத்திலையும் இப்போ மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கோட்டாட்சியர் அலுவலகத்திலையும் அடுத்த அடுத்த கட்டமாக பதிமூணு பன்னெண்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கும் அனைத்து உறுப்பினர்களும் தயவு செய்து எல்லாருக்கும் வேலை இருக்கு. இது நம்மளுக்கான போராட்டம், இது வந்து நிர்வாகிகளுக்கான போராட்டம் கிடையாது, உறுப்பினருக்கான போராட்டம். அதனால தயவு செய்து அனைத்து உறுப்பினர்களும் நான் அளக்க போனேன், நான் எனக்கு வீட்டுல வேலை இருக்கு அப்படிலாம் சொல்லாதீங்க. தயவு செய்து வந்து ஒற்றுமையை காட்டினாதான். ஏன்னா அதுக்கு ஒரு உதாரணம், அதாவது ஒரு ஒரு அம்பை வட்டத்துல ஒரு போராட்டம் பண்ணி நம்ம வட்ட அதாவது வட்டாட்சியர் நினைச்சு நம்ம மேல என்ன வேணாலும் செய்யலாம் செஞ்ச இது பண்ணாங்க. கடைசியில அதை உடைச்சி ஒரு வழக்கு கூட இல்லாம நம்ம வந்த சங்கம். அதுக்கு காரணம் என்னன்னா சங்கம் தான். சங்கம் வலுவா இல்லைன்னா அன்னைக்கு அம்பையில ரொம்ப படாப்படுத்திருக்காங்க. எங்க நாலு பேர் மேல எஃப்ஐஆர் ஆகிருக்கும். அது காரணம் சங்கம் தான். சங்கம் ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. அதை முதல்ல உணர்ந்துக்கிடுங்க. அதுக்காண்டி நம்ம அதிகாரிகளுக்கு ஜாதகமா இருக்க வேண்டியதான். சங்கத்துக்கு துரோகம் பண்ணாம இருக்க தயவு செய்து அதை முன்னுரையா எடுத்து அனைத்து போராட்டத்துக்கும் ஒற்றுமையா கலந்து கொண்டு.
முத்தையானன் அவர்களே, அருமை அண்ணன் மாநில செயலாளர் பிச்சுக்குட்டி அண்ணன் அவர்களே, மாவட்ட தலைவர் அருமை அண்ணன் நாராயணன் அவர்களே, இந்த இந்த டி கிரேட் வேணும்னு நம்ம ரொம்ப போராடிட்டு இருக்கோம். ஆனால் கண்டிப்பாக அந்த டி கிரேட் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையில போராடிட்டு இருக்கோம். போராடுவோம், வெற்றி பெறுவோம். கண்டிப்பா எல்லாருமே டி கிரேட் கிடைச்சி நம்ம வெற்றியாளராக இருப்போம் ஒரு நாள். அந்த நம்பிக்கை இருக்கு எனக்கு. அதுக்கு வந்து நம்ம என்ன செய்யலாம், கண்டிப்பா எல்லாருமே இந்த கூட்டம் இன்னும் நிறைய கூட்டமாக்கணும், ஒற்றுமை இன்னும் அதிகரிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இன்னொன்று சொல்லி ஆசைப்படுறேன், நம்ம அந்த சந்திரபிரகாஷ் கூட்டத்துல வச்சு நான் பார்த்தேன், முத்தையான நான் பார்த்தேன்.
அதாவது வந்திருக்க யாரையுமே கவனிக்காம வேலை அவருடைய அந்த சங்க கூட்ட வேலையில அவ்வளோ சின்சியரா வேலை செய்யறாரு. அதை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அவரை மாதிரி இனிமேல் நம்மளை இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். நம்மளை எல்லோருமே அவரை மாதிரி இருக்கணும். அதாவது இப்ப யாருமே கண்டுக்காம அந்த வேலையில கரெக்டா இருக்காங்க. அந்த எழுதுறது, அந்த கையெழுத்து வாங்குறது, அதை எல்லாமே ரொம்ப இதா சின்சியரா பண்ணாங்க. அதாவது சங்கத்துக்காண்டி சங்கம் என் உயிர் மூச்சுங்கிற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காரு. எனக்கு அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம ஒவ்வொருவருக்குள்ளேயும் முத்தியான மாதிரி அந்த ஒரு ஈடுபாடு கண்டிப்பா வரணும்னு நான் ஆசைப்படுவேன். சங்கத்துக்காண்டி ரொம்ப உழைச்சாங்க அவங்க. நம்ம நம்ம நாராயணனே, நம்மளுடைய பிச்சுக்குட்டி அண்ணே, இவங்க எல்லாமே சங்கத்துக்காக ரொம்ப போராடுறாங்க. அப்புறம் எங்க அம்மா இடத்துல வந்து ரஃபீக் அண்ணே ரொம்ப முக்கியமா சொல்லணும். சங்கத்துல நம்ம உறுப்பினர் யாரு ஒண்ணுனாலுமே விட மாட்டாரு, மொதல் வந்து களை இறங்கிடுவாரு. அதனால அது மாதிரி ஒரு சங்கத்தோட ஒரு ஒரு உயிர் மூச்சா அந்த சங்கத்தை வந்து எல்லாம் எடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்னோட மனமார்ந்த நன்றி முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சங்கத்தை இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அது எப்பவும் சொல்லுவாங்க, சங்கம் தங்கம் செய்யாததை சங்கம் செய்யும்பாங்க.
செயலாளர் பால சுப்பிரமணியன் அவர்களே, பொருளாளர் சேதுராமலிங்கம் அவர்களே, நெல்லை மாவட்டத்தினுடைய மகளிரணி தலைவர் மோகலட்சுமி அவர்களே, அம்பை வட்டத்தினுடைய மகளிரணி செயலாளர் முத்துலட்சுமி அவர்களே, அம்பை வட்டத்தினுடைய தலைவர் செயலாளர் பொருளாளர் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்று வந்து நமக்கு ஒற்றுமையாக இருக்கணும். முதல்ல எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க. நம்ம அந்த தாலுகா வந்து மொத்தத்தை பிரித்து வந்து இப்போ ஏழு வருஷம் ஆச்சு. முதல்ல அம்பை தாலுகா தான் நம்ம நூற்றி அஞ்சு வில்லேஜ் இருந்துச்சு. அம்பையிலேருந்து பிரிஞ்சு ஏழு வருஷம் ஆச்சு. நம்ம தாலுகாவில் தாசில்தார் ஏழு பேருமே நல்ல ஆட்களா இருந்து போயிட்டாங்க. இப்போ வரக்கூடிய ஆட்கள் எப்படி வராங்கன்னு தெரியாது. அதனால நீங்க எல்லாரும் ஒரு நமக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும். அதை வந்து உடனே ஏன்ட்ட சொல்லுங்க. நான் ஒரு தப்பு செஞ்சா உடனே அண்ணாக்கு சொல்லுங்க, மாநிலத்துக்கு சொல்லுங்க, மாவட்டத்தில் சொல்லுங்க, மா மாவட்ட பொருளாளர் இருக்கு. அதை மனசுல யாருமே வச்சுக்கிறாங்க, யாரும் பேச்சும் கேட்காதீங்க. பிஓ வந்து கடவுள் கிடையாது, முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். எல்லாம் அரசு பணியை மட்டும் கரெக்டா செய்யுங்க. ஆர்ஐ கடவுள் கிடையாது. ஆர்ஐ ஆஃபீஸ் போய் எழுதுற முதல்ல நிப்பாட்டுங்க. பிஓ ஆபீஸ் போறதை குறைங்க. அரசாங்க பணியை மட்டும் செய்யுங்க. தேவையில்லாத பிரச்சனை போய் இழுத்துட்டு வராங்க சங்கத்துக்கு. சங்கத்துக்கு தெரியாம வட்ட தலைவர் செயலாளர் தெரியாம யாரும் டிரான்ஸ்ஃபர் மனு கொடுத்தாலும் காசை போட மாட்டாங்க. அன்னைக்கே சொல்லிட்டாரு. மாநில தலைவர் லெட்டர் எழுதி கொடுத்தா அண்ணாச்சி கையெழுத்து போட்டாதான் யாருக்கும் டிரான்ஸ்ஃபர் போடணும் அன்னைக்கு அங்க சொல்லிட்டாரு. ஒண்ணு. ரெண்டாவது வந்து கேட்டுக்கிட்டோம்னா யார் எல்லாருமே சங்க கூட்டம் போட்டா கரெக்டா வாங்க. தாசில்தார் கூட்டம் போட்டா ஆறு மணிக்கு போறியா, அளக்க போட்டா ஏழு மணிக்கு போறியா, டிஆர்ஓ கூட்டா சனிக்கிழமைனா நான் போய் கணக்கு கொடுத்தீங்க. சங்க கூட்டம் போட்டா கரெக்டா அந்த நாலு மணிக்குன்னா நீங்க ஆறு மணிக்கு தான் வரீங்க. ஆம்பளைனா அப்படி தான் வரையா, பொம்பளைனா அப்படி தான் வரையா. ஆ ஒற்றுமை இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. நான் அண்ணாச்சிக்கு நாலு மாசம் இருக்கு, எனக்கு நாலு வருஷம் இருக்கு. நான் ரிட்டர்ன் ஆகணாலுமே நான் அண்ணாச்சி வீட்டுக்கு டெய்லி காலையில போய் என்ன செய்யணும் சங்கத்துல கேட்டுக்கிட்டு தான் வேணும். அண்ணாச்சி வந்து எங்க வீட்டுக்காரங்க ரொம்ப சொந்தம். அதனால நான் வந்து காலையில இருந்து ஒன்பது மணிக்கு போவேன். நான் போய் தான் அண்ணாச்சி எழுப்புவேன். அண்ணாச்சி இன்னைக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும் காலையில கேட்டுக்கிட்டு வந்தா சங்க கூட்டம் போனோம்னா என்ன செய்யணும் போடு. அவனை கேட்காம இது வரைக்கும் எதுவும் செஞ்சு கிடையாது. ரிட்டையர்ட் ஆகணாலும் அண்ணாச்சிக்கு தனி மலையா இருக்காங்க எல்லா தாசில்தாரும். ரிட்டையர்ட் ஆனாலும் அவங்க வருவாங்க சங்கத்துக்கு. ஒரு தெரிஞ்சுக்கணும், அண்ணாச்சி ரிட்டையர்ட் ஆனாலும் உங்க நமக்கு உதவி செய்ய வரணும். ஏன்னா அவங்களாம் ரிட்டையர்ட் ஆக என்ன செய்ய தெரியாம அலைகிறாங்க. நாலு வருஷம் இருக்கு. அவங்க இல்லைன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதை எல்லாரும் மனசுல வச்சுக்கிட்டு வாழ்க்கை ஒற்றுமையா நீங்க இருந்தாதான் எதுவும் செய்ய முடியும். இனி உள்ள காலத்துக்குன்னா தாத்தானா சின்ன பையன் தான் வருவான். வந்தாலும் வச்சுக்கோங்க, அவங்க என்ன செய்யணுங்கிறா அம்பைய மாதிரி ஒரு அம்மா ஆட்சி சொன்ன மாதிரி வந்தாலும் வச்சுக்கோங்க, நம்ம பாட்டு சிக்கலாயிடும். ஒற்றுமை ரொம்ப முக்கியம். பேச வாய்ப்பு வந்திருக்கு. நன்றி, வணக்கம், விடைபெறுகிறேன்.
அன்னைக்கு என்ன ரொம்ப பேசுறாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. எப்போ யாரும் யாரும் யாரையும் வச்சு உலகம் கிடையாது. யாரும் ஒரு ஆள் போனா எப்படி கண்டிப்பாக ஒரு ஆள் வருவாங்க. அதெல்லாம் நீங்க ஒண்ணுமே நினைக்க வேண்டாம். நெல்லை மாவட்டத்துல நானே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இந்த மாவட்டத்துல என்ன செய்யன்னு சொல்லி அன்பு சகோதரர் நாராயணன் அவர்களை மாவட்ட தலைவராகவும் மாமா அவர்களை பொருளாளராகவும் தேர்ந்தெடுத்தேன். நல்ல முறையில எனக்கு உதவி செஞ்சாங்க. அதுக்கப்புறம் எனக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. அதற்கப்புறமும் எனக்கு இந்த மூணு மாதத்துக்குள்ள நாராயணன் அண்ணா அவர்கள் தான் சேர்மதுரையில் வந்து இளைஞர்களை வந்து மாநில நிர்வாகி ஆக்கின்னு சொன்னாங்க. உடனே அண்ணன் அவர்களுக்கு மாநில தலைவர் பதவி கொடுத்து தற்சமயம் மாவட்ட நிர்வாகியை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். அதே போல மாநில மகளிரணியை தேர்வு செய்திருக்கிறேன். இப்போது எனக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கு. ஒரு மாநில மகளிரணி தலைவி அன்பு சகோதரி கனகலட்சுமி உரையாற்றும் போது அழகாக உரையாற்றுகிறார். அதே போல ஒரு மாநில மகளிரணி பொருளாளர் ஒரு உற்சாகத்தோடு பேசுகின்றார். ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி வருங்காலத்துல நான் நினைச்சதெல்லாம் தாண்டி நல்ல முறையில திருநெல்வேலி சங்கம் போய்கிட்டு இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு. நீங்க எவ்வளவு ஆதங்கப்பட்டாலும் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன், சந்தோஷமா இருக்கின்றேன். அதற்கப்புறம் இன்று இந்த கூட்டம் எதற்கு என்று கேட்டால், நம் நாம் நான் வந்து மாநில தலைவரானதிலிருந்து ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் உங்களை வந்து நான்காம் நிலை பெற்று தந்து விடுவேன், நான்காம் நிலை பெற்று தந்து விடுவேன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். அந்த ஒரு சூழ்நிலையில் முதல்ல சிபிஎஸ்சி பிடிக்கிறதை நிறுத்தினாங்க. நான் போய் நேரடியாக அமைச்சரை போய் பார்த்து எல்லா பக்கமும் சொல்லி, இதே உங்களுக்கு சில பேருக்கு ஞாபகம் இருக்கும், இதே மாதிரி ஒவ்வொரு தாலுகாத்திலையும் நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணணும். அந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கத்தில் தான் நமக்கு அந்த சிபிஎஸ் பிடிக்க சொல்லி இந்த பிடிச்சிட்ட உடனே பிடிக்க சொன்னாங்க. அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்தவங்க தான் பிடிச்ச சொன்னாங்க. சரி, அதுக்கப்புறம் சிபிஎஸ் பிடிச்சிட்டாங்க, நம்ம இன்னும் ஏதாவது ஒன்று செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி நான்காம் நிலைக்கு போனா ஊனமுற்றோருக்கு வாங்கி வந்த அந்த படியை நிறுத்திட்டாங்க. அந்த படியை வாங்குறதுக்குள்ள நான் பட்ட கஷ்டம் தான் ஆண்டவனுக்கு தான் தெரியும். அமைச்சர் போய் பார்த்து ஒவ்வொரு அதிகாரிகளையும் பார்த்து அந்த ஊனமுற்றோருக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தேன். அடுத்தால ஒரு சந்தோஷப்பட்டு இருந்தேன். அதாவது இடுவார் பிச்சை கெடுவார் கெடுப்பான்னு சொல்லுவாங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கிராம உதவியாளர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்கினார். அதை அவர் வாரிசாக வந்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர்கள் அதை பறித்து விட்டார்கள். இப்போது அதற்கு தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், இந்த கவனத்தை ஈர்ப்பதற்காக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம், நடத்த ஆய்வு கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எப்படியாவது உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி, இரண்டாம் தேதி மாலை நாலு தேதியாக தந்துவிட்டார்கள். காலையிலே வாட்ஸ்அப்ல வந்து இரண்டாம் தேதி, அதாவது பனிரெண்டு ரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நாலு மணிக்கு மாநில நிர்வாகி நேரடியாக சிஆர்ஏ பேச வரணும்னு சொல்லி காலை நேற்று சாயந்தரமே ஒரு அழைப்பு வந்துவிட்டது. அதாவது நம்ம இன்னும் வந்து போராட்டத்திலே இறங்கல, அதுக்குள்ளே அழைப்பு வந்து விட்டது. அது ஒரு பெரிய சந்தோஷமான செய்தி. அதுக்கப்புறம் நம்ம வந்து முதல்ல இருபத்தஞ்சு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒவ்வொரு வட்டத்திலையும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். அதே மாதிரி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒவ்வொரு கோட்டாட்சியர் அலுவலகத்திலையும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். அதே மாதிரி பதிமூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்கு அமைதியான முறையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பெருந்திரள் போராட்டம். அதே மாதிரி இந்த மூன்று போராட்டத்திலையும் அரசு அழைத்து பேசி நமக்கு சில கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்துவிட்டால் போராட்டம் இல்லை. இல்லை என்றால் சென்னையிலே ஏழு ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று காலை ஒன்பது மணி அளவில் அனைத்து தமிழகத்தில் உள்ள அனைத்து கிராம உதவியாளர்களும் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் இருக்க கண்டிப்பாக இருக்கின்றோம். இதில் எல்லாரும் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து கலந்து கொண்டு நம்முடைய கோரிக்கைகளை எப்படியாவது வென்று எடுத்து விடுவோம். காரணம் என்ன வேண்டும் என்றால், மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய வருவாய்த்துறை அமைச்சர் ஐயா எஸ் எஸ் அவர்கள் சென்ற கூட்டத்தில் இதே கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டத்தில் என்னை அழைத்து சென்று உள்ளே அரங்கத்தில் கொண்டு உட்கார வைத்து உங்களுடைய கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லி நான் பேசும்போது வருவாய்த்துறை ஆணையாளர், நிதித்துறை ஆணையாளர் அவ்வளவு பேரும் இருந்தாங்க. நாங்க சங்கத்தில இருந்து ரொம்ப சந்தோஷமா எல்லா மாவட்டத்திலையும் சொன்னோம், நம்ம அமைச்சர் நமக்கு நான்காம் நிலை வாங்கி தருவாங்க நமக்கு சொன்னோம். அதாவது அவர் என்ன சொன்னாங்க என்னன்னு சொன்னேன்னா, நான் வந்து உங்களுக்கு ஏதாவது செஞ்சுட்டு தான் வந்து சொல்ல முடியும், அதுக்கு முன்னால உங்களுக்கு செய்ய முடியாது, அதனால உங்களுக்கு நான்காம் நிலைய வேங்கி தந்து இங்க கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னாரு. நானும் அதை வச்சு பெருமையா எல்லா மாவட்டத்திலையும் நீங்க இந்த ரூபாயெல்லாம் பிரிங்க, ரெடியா இருங்க, நமக்கு ஒரு கூட்டம் வரும்னு சொல்லி போட்டேன். ஆனா நமக்கு இன்னும் கோரிக்கை நிறைவேறவில்லை. இந்த திருப்பு எப்படி உண்ணாவிரதத்துல வந்தாலும் சரி, என்னத்த அமைச்சர் வந்து சொன்னாலும் சரி, இந்த கிராம உதவியாளர் சங்கம் உங்களோட ஒத்துழைப்போடும் உங்களோட ஆதரவோடும் இந்த முத்தையா கண்டிப்பாக வெளியே வரமாட்டார். அதே மாதிரி போராட்டத்தை விட்டு உள்ளே போக மாட்டார். கண்டிப்பாக நமக்கு ஒரு முடிவு வந்தாதான் தலைமைச் செயலர் விட்டு வெளியே வருவார் என கூறி உங்களை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உயிர் உயிர் மண்ணுக்கு, உடல் மண்ணுக்கு, உயிர் இந்த கிராம உதவியாளர் சங்கத்திற்கு. இந்த அண்ணன் வந்து ரொம்ப நீங்க ஆதங்கப்படுறாரு. நீ வந்து உள்ளூர்ல தான் இருக்க, என்னை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். என் ஆய் கிராம உதவியாளர் சங்கம் அதாவது மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாங்குநேரி வட்டத்தில் நடைபெற்ற மாநில செயற்குழு கூட்டத்தில் மாநில நிர்வாகிகளின் முடிவுப்படி நமது நீண்ட நாள் கோரிக்கை நான்கு கோரிக்கைகளை நிறைவே வெற்றி பெற வெற்றி பெற தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராம உதவியாளர்களும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளது. அதாவது மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கிராம உதவியாளர்களுக்கு கருணை அடிப்படையில் வேலை உத்தரவு தந்தார்கள். இப்போது தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு தந்த அந்த இதை பறித்து விட்டார்கள். அதற்காக எங்களுடைய கோரிக்கைகள் வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் சென்று அடைய இருபத்தஞ்சி பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்கு தமிழகத்தில் உள்ள அனைத்து வட்டத்திலையும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமும், நாலு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கோட்டாட்சியர் தலைவரும் முன்பும், பதிமூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் அமைதியான முறையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமும், ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழகத்தின் தலைநகரான சென்னையில் எழிலகம் முன்பு ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் இருப்பதாக நாங்கள் முடிவு பண்ணியுள்ளோம். அதற்கு இன்று ஆயத்த கூட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு கிராம சங்கம் மாநில தலைவர் எஸ் முத்தையா.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.